பெண்கள் முதல்ல உபன்யாசத்துக்கு வந்துருவா, ஆண்கள் கொஞ்சம் அப்புறம் தான் வச்சுங்க. அவ அப்புறம் தான் முதல்ல, இவ கோவிலா இருந்தாலும் இவ தான் முதல்ல வருவா. எந்த பக்தி கச்சேரி சஹஸ்ரநாமம் எதுனாலும் இவ தான் முதல்ல வருவா. ஏன்னா இந்த குடும்பத்துக்கு எதன் மூலமான நல்லது நடக்கணும் நல்லது நடக்கணும்னு அவளுக்கு ஆசை. அதனாலதான் அது எங்க கிடைக்கிறதோ எங்க கிடைக்கிறதோன்னு அவ தேடுறா. அப்படின்னு நீங்களே தெரிஞ்சிருக்கணும். இப்போ அந்த குடும்பத்துக்கு அவ்வளவு நல்லது நடக்கணும்னு அவருக்கு ஆசை இல்லைன்னு, அதான் இப்ப தானே கிடைக்கும். இந்த பெண்ணுக்கு ஆசை இருக்குங்கிறதுக்காக எங்க கிடைக்கும் எங்க கிடைக்கும்னு தேடுறா. அவருக்கு அந்த ஆசை இருந்தா அவரும் கோவிலுக்கு ஒழுங்கா வந்திருப்பாரோ இல்லையோ, அவரும் பூஜையை பண்ணியிருப்பார், அவரும் உபன்யாசத்துக்கு வந்திருப்பார். வரலையேனால் அதை இந்திரனே சொல்லிட்டு போயிட்டான் பாரதத்திலே, ஆண் பெண் ரெண்டு பேர்லயே குடும்பத்தை ரட்சிக்கிற பொறுப்பு ஆசையும் பெண்ணுக்குத்தான் அதிகம்னுட்டான். அவளுக்கு இருக்கிற அந்த பொறுப்புணர்வு ஆணுக்கு இருக்கிறது இல்லை. இதெல்லாம் எத்தனையோ இருக்கு. என்ன ஒண்ணு, பெண் பெண்கள் முன்னேற்றம்னு பேசுறமே தவிர இவர்களை பத்தி வேத வேதாந்தத்துல என்ன சொல்லியிருக்குன்னு ஒருத்தரும் கேட்டுக்கிறதே இல்லை. கேட்டா தான் நிஜமான உறுதி கிடைக்கும். ஓஹோ, இத்தனை விஷயம் இவ சொல்லியிருக்காளா, நமக்கு இது தெரிவதே இல்லைன்னு. தமிழ் தமிழ் தமிழ்ங்கிறோம். ஆழ்வார்கள் பாசுரத்துக்கு கொடுத்திருக்கிற பெருமை கோவிலுக்கு என்னன்னு வந்து பார்த்தா தானே தெரியும். வெறும தமிழ் தமிழ் வசத்தின்னு சொல்லிட்டு இருந்தா இன்னைக்கும் பெருமாள் புறப்பாடாருதுன்னா வேத பாராயண கோட்டி பின்னாடி வரணும், திவ்ய பிரபந்த பாராயண கோட்டி முன்னாடி போகும். என்ன அர்த்தம் தெரியுமா? வேதத்தை பகவான் தாண்டுவர், ஆழ்வார் பாடல்களை பெருமாளால தாண்ட முடியாது. அதற்கு அடங்கி ஒடுங்கி உட்பட்டு தான் நடக்கிறார். இதை விட என்ன பெருமை கொடுக்கணும் சொல்லுங்க. வேதத்தை தாண்டி விடுறார், ஆனா ஆழ்வாருடைய ஒரு பாசுரத்தை பெருமாள் தாண்ட மாட்டார். அதற்கு அடங்கித்தான். எவ்வளவு பெரிய யானையா இருக்கட்டுமே, யானைக்கு முன்னாடி ஒரு அங்குசத்தை போட்டுட்டோம்னா அதை ஓ தாண்டுமா? ஆடு ஆடுன்னு ஆடும். ஆனா காலை தூக்கி அங்குசத்தை தாண்டி வைக்கவே வைக்காது. என்ன சாமி ஊதினா போயிடுமே அங்குசம், அது ஊதாது, அது அதுக்கு அடங்கித்தான் நடக்கும். இவ்வளவு பெரிய கடல், கடலுக்கு கரை இருக்கு. ஒரு நிமிஷம் ஆகுமா கடலை கடக்கிறதுக்கு? நிமிஷம் ஆழிப்பேரலை வந்தது என்னாச்சு? ஆனா கடல் என்ன எப்ப பார்த்தாலும் கரையை கடந்துட்டு இருக்கா? அதை போல பகவான் சுலபத்துல கடக்க மாட்டார். பக்தர்களுடைய பக்தியின் நம்பிக்கையும் தான் அவருக்கு கரை. அந்த கரையை தாண்டி பெருமாள் போகவே மாட்டார். நாம கரையா இருந்து அவர் கடக்காம நாம தான் பண்ணிக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா பிரம்மத்துக்கு சட்டென்று ஒரு முறுக்கு வந்ததுன்னா என்ன ஆகும்? நம்ம முறுக்கின்றாலே லோகம் தாழ மாட்டேங்கிறது. பகவான் முறுக்கின்றார்னா என்ன ஆகும்? நிமிஷ போதுல ஒரு பூகம்பம் வந்ததுன்னா ரெண்டு லட்சம் பேர் போடுவா. புருவ நெருப்பில உலகத்தையே அழிக்க முடியும். அதனால நாம தான் ஜாகிரதையா இருந்துக்கணும். தர்மம் முக்கியம். சொல்லியிருக்கிற சாஸ்திரத்தின்படி நடக்கணும். ஸ்ருதி ஸ்மிருதிர் மமைவாக்ஞா யஸ்தாமுல்லங்கிய வர்த்ததே ஆக்ஞாச்சேதி மமத்ரோகி மத் பக்தோபி அவைஷ்ணவா ந வைஷ்ணவா. இது கண்ணனே சொல்லியிருக்கிற வார்த்தை. ஸ்ருதியும் ஸ்மிருதியும் என்னோட ஆணை, அதன்படிக்கு நடக்கிறவன் தான் என் பக்தன். அதை மீறிட்டு என் பக்தன் பக்தன்னு சொல்லிக்காதேன்னு விட்டார். நான் வேதத்துல சொன்னதை நீ திரும்பி பார்க்கறது இல்லை.
சன.